அனைவருக்கும் வணக்கம் கடகராசிக்காரர்களுக்கு ஆறு மற்றும் ஒன்பதாம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறார் ரோணரோக சத்ருஸ்தானாதிபதியும் பாக்யாதிபதியுமாக இருக்கக்கூடிய குரு பகவான் மிகவும் வலுவாக லாபஸ்தானமாகிய பதினோராம் இடத்தில் அமர்கிறார் எனவே மே ஒன்றாம் தேதி முதல் இனிமேல்தான் மெயின் பிக்சரே இந்த ஆறு ராசிக்காரர்களுக்கு அமோகமான யோகம் உங்கள் ராசியான கடகராசி அதில் உள்ளதா என்று பார்க்கும்போது பொதுவாக குரு பகவான் நவக்கிரகங்களிலே முழு சுப கிரகமாக இருக்கிறார் ஏனென்றால் சுபத்துவ பாதையிலும் தோஷங்கள் ஏற்படாத வகையில் பல்வேறு வகையான நன்மைகளை மனித வாழ்வில் வாரி வழங்கக்கூடிய அற்புதமான கிரகமாக இருப்பவர் குரு மட்டும்தான் வானியலின் அரசன் என்றும் அழைக்கப்படுகிறாருங்க நவ கிரகங்களின் தலைவன் என்றும் அழைக்கப்படக்கூடியவர் நிச்சயமாக குரு பகவான் மட்டும்தான் அப்படிப்பட்டவர் மிகவும் வலுவாக இந்த தருணத்தில் மே ஒன்றாம் தேதி முதல் ரிசபராசியில் வலுவாக அமரப்போகிறார் அப்படி அமர்வதால் இனிமேல் தான் மெயின் பிக்சரே என்று சொல்லக்கூடிய வகையிலும் இந்த ஆறு ராசிக்காரர்களுக்கு அமோகமான யோகம் உண்டு என்று சொல்லக்கூடிய வகையிலும் எந்தெந்த நிகழ்வுகள் உள்ளன என்று பார்க்கும்போது முதலாவதாக குரு பகவானுடைய சஞ்சார அமைப்பின் பல்வேறு வகையான நன்மைகள் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக அவர் சஞ்சரிக்கக்கூடிய ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்கள்ல நல்ல பலன்கள் நிறைந்து கிடைக்கும் குறிப்பாக இந்த இடங்களிலேயே மிக வலுவாக ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களில் உச்சபட்ச வளர்ச்சியை கூட பாருங்க இதற்கு காரணம் முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு மிக வலுவாக அமரும் போது அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை நேர்வழியில செல்வ செலுத்த முன்னேற்றத்தையும் நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு வல்லமை பெற்றவராக இருக்கிறார் அந்த வகையில் முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் நிறைந்த முதல் ராசியாக இந்த குரு பயிற்சி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தில் எந்த ராசி அமைகிறது என்று பார்த்தால் நிச்சயமாக அது கன்னிராசிதான் ஏனென்றால் கன்னிராசிக்காரர்களுக்கு ஒன்பதாம் இடத்தில் மிகவும் வலுவாக அமர்ந்து சஞ்சரிக்கப் போகிறார் குரு ஒன்பதில் என்றால் உச்சபட்ச வளர்ச்சி நிறைந்து கிடைக்கும் இந்த தருணத்தில் சனி ஆறில் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார் ஆகு மற்றும் கேதுவின் அமைப்பு சாதகமற்று இருந்தாலும் கூட மிக வலிமை வாய்ந்த குரு மற்றும் சனி ஆகிய இரண்டு நிலைகளும் கன்னிராசிக்காரர்களுக்கு மிகவும் சாதகமாக வள வருவது அதிர்ஷ்டத்தை ஒரு அற்புதமான தருணமாக அமைந்துள்ளது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாரு இரண்டாவது மிக முக்கியமான ராசியாக பார்க்கப்படுவது கடகராசி அஷ்டம சனியின் ஆதிக்கம் இருந்தாலும் நிழல் கிரகங்களான ராகு வலுவாக ஒன்பதாம் இடத்திலும் கேது மூன்றாம் இடமான தைரிய ஸ்தானத்திலும் சஞ்சரிக்க கூடிய வேளையில் ராசியின் ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் கடகராசிக்காரர்களுக்கு லாபஸ்தானத்தில் அமர்வது உச்சபட்ச வளர்ச்சியை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாகவும் அஷ்டம சனியின் பாதிப்புகள் விலகி உறவர்களுக்கிடையே பலம் பெறுவது மட்டுமல்லாது பொருளாதார ரீதியான சிக்கல்களும் விலகுவதற்கான நல்ல பல சந்தர்ப்பங்கள் நிறைந்த ஒரு தருணமாக கடகராசிக்காரர்களுக்கு மிகவும் சிறப்பாக அமைகிறது அடுத்ததாக மேசராசி மேசராசிக்காரர்களுக்கு ஜென்மராசியை விட்டு குரு வில தனஸ்தானம் குடும்பஸ்தானம் வாக்குஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அமர்வதால் நன்மைகளை சந்திப்பதற்கான சூழல் நிச்சயமாக உருவாகி உள்ளது மகிழ்ச்சியும் யோகம் நிறைந்த ஒரு தருணமாக தான் பார்க்கப்படுகிறது அடுத்ததாக நான்காவது இடத்தில் பஞ்சமஸ்தானம் ஆகிய ஐந்தில் நுழையக்கூடிய குரு மகர ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கிறார் மகர ராசிக்கார்கள் ஏழரை சனியின் இறுதி காலகட்டத்தில் இருப்பவர்களுக்கு குரு பஞ்சமஸ்தானத்தில் வந்திருப்பதால் நன்மை நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக உருவாக்கியுள்ளது பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனைகள் விலகும் நீண்ட நாட்களாக செல்லக்கூடிய பணிகளை துரிதமாக முடிப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கிறது இது மட்டுமல்லாது ராகு மூன்றிலும் கேது ஒன்பதிலும் இருப்பது அமோகமான வளர்ச்சிக்கு வித்திடுகிறது சனி ஒருவரை தவிர மற்ற மூன்று கிரகநிலைகள் பலம் பெறுவதால் மகர ராசிக்காரர்களுக்கு ஏழரை சனியின் ஆரம்ப காலகட்டத்தில் எப்படி இருந்ததோ அதை போன்று இறுதி காலகட்டத்தில் மிக சிறப்பான முன்னேற்றம் கிடைப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகியுள்ளது ஐந்தாவது ராசியாக விருச்சக விருச்சக ராசிக்காரர்களுக்கு ராசிக்காரர்களுக்கு மஸ்தானம் கலஸ்தரஸ்தானம் என்ற எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஏழாம் இடத்தில் வலு பெறுகிறார் எனவே எதிர்பார்ப்புகள் அனைத்தும் அமோகமாக நடைபெறுவதற்கான யோகம் இந்த தருணத்தில் உண்டு அதிலும் கலஸ்தரஸ்தானம் வலுப்பெறுவதால் திருமணம் உள்ளிட்ட பல்வேறு வகையான உப நிகழ்வுகள் வாழ்வில் மிக அதீதமாக சந்திப்பதற்கான யோகம் மற்ற ராசிக்காரர்களை விட கடக ராசிக்காரர்களுக்கு அதீதமாக உண்டு என்பதை குரு உறுதிப்படுத்துகிறார் மட்டுமல்லாது விருச்சக ராசிக்காரர்களுக்கும் சப்தமஸ்தானத்தில் அமர்ந்த தால் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் இந்த தருணத்தில் உண்டு இந்த ஐந்து ராசிக்காரர்களுக்கு அமோகமான வளர்ச்சியும் ஆறாவது ராசியாக கும்ப ராசிக்கு சுகஸ்தானத்தில் நுழைவதால் மூன்றாம் இடமான சகாயஸ்தான பாதிப்புகள் விலகி நல்ல முன்னேற்றம் கிடைக்கும் ஏனென்றால் மற்ற கிரகநிலைகளின் அமைப்பு சாதகமற்ற ஒரு தான் பார்க்கப்படுகிறது குறிப்பாக ஜென்ம ராசியில் சனி ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார் ராகு இரண்டில் குடும்பஸ்தானத்தில் இருக்கிறார் கேது அஷ்டமத்தில் இருக்கிறார் எனவே இதன் காரணமாக சில சங்கடங்கள் இருந்தாலும் குரு சுகஸ்தானத்திற்குள் நுழைந்திருப்பது அர்த்தாஷ்டக குருவாக மாறியிருப்பது சில நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது இந்த ஆறு ராசிக்காரர்களை தவிர மற்ற ராசிக்காரர்களுக்கு குருவின் அமைப்பு காரணமாக பெரிய அளவிற்கு நன்மை கிடைக்க வியலாத ஒரு அமைப்பு என்றாலும் கூட அவருடைய சுப பார்வையின் காரணமாக சில மாறுதல்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு இந்த தருணத்தில் குருவின் சுப பார்வை மிகவும் அதீதமாக கண்ணி விருச்சகம் மற்றும் மகரம் ஆகிய ராசிகளின் மீது பதிகிறது நிறைந்த நன்மை நிச்சயமாக உண்டு அதைவிட மற்ற ராசிக்காரர்களுக்கு குருவின் சுப பார்வை வலுப்படுத்தக்கூடிய நல்ல மாறுதல் நிச்சயமாக சந்திப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது அதிலும் குறிப்பாக குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குரு தனது சுப பார்வையின் காரணமாக பல்வேறு விதமான சிக்கல்களை மற்ற ராசிக்காரர்களுக்கும் நிச்சயமாக விலக்கிக் கொடுப்பார் உதாரணமாக நவ கிரகங்களிலே மிகவும் வலிமை கிரகங்கள் அனைத்தும் இருந்தாலும் துரிதமான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பவர் சந்திரன் மட்டும்தான் ஒருவருடைய நிர்ணயம் செய்யக்கூடிய சக்தி வாய்ந்தவராக பார்க்கப்படுகிறார் பௌர்ணமி வேளையில் குருவிற்கு நிகரான பலனும் அமாவாசை வேலையில் சனிக்கு நிகரான தீமையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அளவிற்கு சக்தி பெற்றவராக இருப்பவர் சந்திரன் அப்படிப்பட்டவர் இந்த பிரபஞ்சம் முழுவதிலுமே என்னை தவிர மிக துல்லியமாக சாதகத்தை கணிப்பவர் யாரும் இல்லை என்னால் மட்டும்தான் சிறப்பாகவும் துல்லியமாகவும் கணிக்க நவ கிரகங்களிடம் சொல்லுகிறார் ஆனால் நவகிரகங்களும் வாக்குவாதம் செய்யாமல் ஏற்றுக்கொள்கின்றன ஆனால் குருவிற்கு மட்டும் ஒரு சந்தேகம் அது எப்படி சாத்தியம் என்று வினாவை எழுப்புகிறார் உடனே என் மீது சந்தேகமா உங்களுடைய சந்தேகத்தை நிவர்த்தி செய்கிறேன் ஏதாவது ஜாதகத்தை கொடுங்கள் அதை நான் துல்லியமாக கணித்து சொல்கிறேன் என்று கேட்க குருவும் ஒரு ஜாதகம் ஒன்றை கொடுக்கிறார் அந்த ஜாதகத்தை பார்த்த சந்திரன் இந்த ஜாதக படி இந்த குழந்தை பிறந்து ஒரு வருடத்திலேயே அதனுடைய ஆயுள் காலம் முடிகிறது சரியாக ஒரு வருடம் முடியக்கூடிய வேளையில் ஒரு பாம்பு ஒன்று தீண்டி அந்த குழந்தை இறக்க போகிறது அந்த பாம்பு அந்த குழந்தையை தீண்டிவிட்டு செல்லும் வழியில் தம்பியில் மாட்டி அந்த பாம்பும் இறந்து போக போகிறது என்று குருவிடம் சந்திரன் கணித்து சொல்கிறார் இதை கேட்ட குரு சரி இது நடக்கிறதா என்று பார்ப்போம் என்று அந்த குழந்தை பிறந்ததற்கு பிறகு அப்படியே நாட்கள் சென்று கொண்டிருக்கின்றன சில மாதங்கள் கடந்து அந்த ஒரு வருடத்தை நிறைவு செய்யக்கூடிய தருவாய் வந்தது அப்போது சந்திரன் வந்து இன்னும் சில மணி நேரங்களில் கணித்து கொடுத்த அந்த ஜாதகத்தின்படி அந்த குழந்தை இறக்க போகிறது பாருங்கள் சென்று இருவரும் நான் கணித்தது சரியாக நடக்கிறதா என்று பார்ப்போம் என்று குருவை கூப்பிட குரு மறுமொழியாக சந்திரனிடம் இல்லை எனக்கு வர்றதுக்கு மனமில்லை ஏனென்றால் அந்த குழந்தைக்கு ஏதாவது நல்ல பல நிகழ்வுகள் நடக்கிறது மகிழ்ச்சியான ஒரு தருணமாக இருக்கிறது என்றால் அதில் நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும் ஆனால் குழந்தையை இறக்க போகிறது என்று நீ சொல்கிறாய் அதை பார்ப்பதற்கு என்னால் முடியாது நீ சென்று அங்கு என்ன நடக்கிறது என்று பார்த்துவிட்டு வந்து என்னிடம் சொல் என்று சொல்ல சந்திரனோ விடாபுடியாக குருவை விடாமல் நீங்கள் வந்தால் மட்டும்தான் நான் செல்வேன் ஏனென்றால் மற்ற கிரகங்கள் பெரிய அளவிற்கு ஆட்சேபணம் தெரிவிக்கல நீங்கள் ஒருவர் மட்டும்தான் இந்த ஜாதகத்தை கொடுத்து அது சரியாக இருக்கிறதா என்று சோதித்து பார்ப்போம் என்ற அளவிற்கு நீங்க இருந்தீங்க அதனால நீங்க வந்தா மட்டும்தான் நான் போவேன் அப்படின்னு அடம்பிடிக்க குரு குருவோ மறுமொழியாக நான் வருவதற்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை இதனால ஏதாவது விளைவு வந்துருச்சுன்னா தான் பொறுப்பு அப்படின்னு கேட்க எது வந்தாலும் நீங்க வாங்க கூட்டிக்கிட்டு சந்திரன் அந்த குழந்தை இன்னும் நிமிடங்களில் இருக்கக்கூடிய அந்த குழந்தை இருக்கக்கூடிய இடத்திற்கு சென்று குருவும் சந்திரனும் இணைந்து அந்த குழந்தையை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய வேளையில் அந்த குழந்தை படுத்து தூங்கி கொண்டிருக்கக்கூடிய தொட்டிலின் மீது உயரம் பற்றாமை இருப்பதற்காக ஒரு கம்பி ஒன்று மாட்டப்பட்டு இதில் அந்த குழந்தையானது தூங்கி கொண்டிருக்கிறது அப்போது அந்த குழந்தையை தீண்டுவதற்காக ஒரு பாம்பு ஒன்று அந்த பாம்பானது அந்த வீட்டின் மேற்கூரைக்கு அருகாமையில் இருந்த மரத்தின் மீது நின்று கொண்டிருக்கும் போது தவறி விழுந்து அந்த வீட்டில் மாடியில் விழுகிறது மாடியில் இருந்து சிறிய துவாரத்தின் வழியாக நுழைந்து பார்க்கும் போது அந்த குழந்தை தூங்கிக் கொண்டிருக்கக்கூடிய தொட்டியின் கம்பியை வந்து அடைகிறது பிறகு அந்த கம்பி வழியாக அந்த குழந்தையை நோக்கி கீழிறங்கி சென்று கொண்டிருக்கிறது அந்த பாம்பு குழந்தை தூங்கி விழித்துக் கொண்டால் விளையாடட்டுமே என்று பிரிக்கோள் வைத்து அதில் பொம்மை விட்டிருந்தன ஆனால் அந்த பொம்மை அருந்து கீழே விழுந்து விட்டது அப்போது அந்த மேலே தொங்கிக் கொண்டிருந்த பாம்பும் அந்த மீது வந்து விழுகிறது குழந்தை விழித்து அந்த பாம்பு பிரிக்கோளின் மீது ஆடுவதை பார்த்து சிரிக்கிறது இதை பார்த்த சந்திரன் குருவிடம் இன்னும் சில வினாடிகள்ல விடங்கள்ல அந்த குழந்தையின் உயிர் போக போகிறது இந்த குழந்தை மிகவும் அதிர்ஷ்டசாலிதான் ஏனென்றால் சிரித்து கொண்டே இறக்கப் போகிறதே என்று சொல்ல குழந்தையை தீண்டுவதற்காக கீழே சுத்தி இறங்கிய பாம்பு திடீரென தொட்டிலை விட்டு மேலே ஏறி கம்பி வழியாக அருகில் இருந்த துவாரத்தின் வழியாக வீட்டை விட்டு வெளியே சென்று திரும்பவும் அடியில் சென்று இதை பார்த்த சந்திரனுக்கு ஒரே அதிர்ச்சி எப்படி இது சாத்தியம் நான் கணித்தது தவறாகவே முடியாதே குழம்பி சந்திரன் அந்த ஜாதகத்தை எடுத்து வந்து திரும்பவும் பார்க்கிறார் அப்படி பார்த்தாலும் இந்த குழந்தைக்கு எந்த விதமான யோகமும் இல்லை இந்த குழந்தை பிழைப்பதற்கான வாய்ப்பே சாத்தியமே இல்லையே என்று ஜாதகத்தை நன்கு அலசி ஆராய்ந்து பார்க்கிறார் அதற்கான வாய்ப்பே இல்லை என்பதை உறுதி செய்கிறார் மட்டுமல்லாது அந்த குழந்தையை தீண்டிய ஜீவராசியான பாம்பும் இறந்துவிடும் ஆனால் அதுவும் பிழைத்து விட்டது என்ற குழப்பம் சந்திரனுக்கு ஏற்பட்டு குருவிடம் ஜாதகத்தை காட்டி இந்த குழந்தை பிழைப்பதற்கு எந்த வழியுமே கிடையாது குரு பார்வை கூட இல்லை எப்படி இந்த குழந்தை பிழைத்தது என்று கேட்க குருவை மறுமொழியாக சொல்கிறார் கடைசியாக என்ன சொன்ன கேட்க சந்திரன் குரு பார்வை கூட இல்லையே என்று சொன்னேன் என்று சொல்ல ஜாதகத்தில் குரு பார்வை இல்லை என்றால் என நான் தான் நேரடியாகவே பார்த்து கொண்டிருக்கிறேன் என்று குரு சொன்னார் அப்போதுதான் சந்திரனுக்கு புரிகிறது குருவின் பார்வை ஜாதகத்தில் இல்லை என்றாலும் நாம் தான் வம்பாக இழுத்துக்கொண்டு குருவின் பார்வை குழந்தையின் மீது பட வைத்து அதனுடைய ஆயில் மட்டுமல்ல அந்த பாபு என்ற ஜீவராசியின் ஆயிலையும் நாம் சேர்த்திருக்கிறோம் என்பதை உணர்ந்து கொள்கிறார் இதைதான் குரு சந்திர யோகம் என்று சொல்வார்கள் குருவும் சந்திரனும் இணையும் போது வாழ்வில் ஏற்படக்கூடிய இக்கட்டான பல சிரமங்கள் கூட விலகுவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கும் இது மட்டுமல்லாது குருவின் சுப பார்வை கிடைத்தால் பல்வேறு வகையான பிரச்சனைகள் சிரமங்கள் தவிடுபடியாகும் இப்படிப்பட்ட ஒரு அமைப்பு தான் மிக வலுவாக கிடைக்கிறது தருணத்தில் சாதகமற்ற அமைப்பாக இருக்கக்கூடிய மீன ராசி மூன்றாம் இடத்தில் குரு இருந்தாலும் அவருடைய சுப பார்வையால் சில சிரமங்கள் நிச்சயமாக குறையும் போன்று ஆறாம் இடமாகிய தனுசு ராசி இந்த ரெண்டு ராசிக்குமே குரு அதிபதியாக இருக்கிறார் எனவே பெரிய அளவிற்கு சிக்கல்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழல் ஏற்படாது ஆனால் அதே சமயம் அஷ்டமஸ்தானமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது எனவே சற்று கூடுதல் கவனம் தேவைப்படுகிறது பாக்கிய ஸ்தானம் பொதுவாக இருந்தாலும் கூட ஸ்தானம் ஆகிய பத்தில் சிம்ம ராசிக்காரர்களுக்கு குரு இருப்பதால் தொழில் ரீதியாக சற்று கூடுதல் கவனம் தேவை மிக முக்கியமாக மீன ராசிக்காரர்களுக்கு விரயத்தில் இருந்தாலும் அவை சுப விரயங்களாக மாறும் எனவே பெரிய அளவிற்கு சிரமத்தை சந்திக்க வேண்டிய ஒரு சூழல் இல்லை ஏனென்றால் சனி உட்பட மற்ற கிரகநிலைகள் பெரும்பாலும் சாதகமாக வெற்றி ஆனால் ரிசப ராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் ஜென்மத்தில் குரு இருப்பதால் சற்று கூடுதல் கவனத்துடன் இருக்க வேண்டும் இருப்பினும் குருவின் சுப பார்வை ஐந்து ஏழு ஒன்பது ஆகிய இடங்களை வலுப்படுத்துவதால் சில சிக்கல்கள் விலகும் இருந்தாலும் இந்த ஆறு ராசிக்காரர்கள் சற்று கவனத்துடன் இருந்தால் நல்ல பலன்களை நிறைந்து பெற முடியும் இதனுடைய ராசியான கடகராசிக்காரர்களுக்கு லாபஸ்தானத்தில் ராசியின் ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் அமர்வது மிகப்பெரிய அளவில் அதிர்ஷ்டத்தையும் யோகத்தையும் தள்ளிக் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பாக பார்க்கப்படுகிறது அஷ்டம சனியின் பிடியில் சிக்கி தவிக்கக்கூடிய கடகராசிக்காரர்களுக்கு அவற்றில் இருந்து முற்றிலும் வெளிவருவதற்கான நல்ல பல அதிர்ஷ்ட யோக வாய்ப்பு ராசியின் ராஜயோகாதிபதியான குரு கடகராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்திக் கொடுக்கிறார் எனவே திட்டமிட்டதை விட எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் இந்த தருணத்தில் மிகவும் சிறப்பாக கிடைப்பதற்கான அதிர்ஷ்ட வாய்ப்புகள் மிகவும் அபரிவிதமாக உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க எனவே இந்த தருணத்தில் கடகராசிக்காரர்கள் எந்த பணியை மேற்கொண்டாலும் அவற்றில் பொருளாதார ரீதியான முன்னேற்றம் உண்டு லாபம் அதிகரிக்கும் சொந்தமான சூழ்நிலையோ தடையோ அனைத்தும் தகர்த்தரிகிறது என்பதை குரு தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் அது மட்டுமல்லாது குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குருவின் சுப பார்வை மிகவும் அதீதமாக மிகவும் வலுவுள்ளதாக மாற்றுகிறது பஞ்சம பார்வையால் மூன்றாம் இடமான வெற்றிக்கை உரித்தான இடத்தை பார்க்கிறாருங்க எனவே குடும்பத்தில் எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் வெற்றி கட்டும் பல்வேறு வகையான திருமணம் உள்ளிட்ட உப நிகழ்வுகளை சிறப்பாக செய்து முடிக்க முடியும் அஷ்டமசனியின் ஆதிக்கம் இருந்தாலும் கூட கடகராசி சிக்கர்களுக்கு உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உண்டு அது மட்டுமல்லாது தொழில்துறை வியாபாரத்துறையில் மிகப்பெரிய அளவில் சாதனைகளை புரியக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் நிறைந்து கிடைப்பதற்கான யோகத்தை உருவாக்கி கொடுக்கிறார் குரு இதுவரை சந்தித்து வரக்கூடிய பல்வேறு வகையான தடைகள் விலகும் ஏனென்றால் சப்தம பார்வை பாகியஸ்தான பார்வை மிக வலுவாக இரண்டு இடங்களை வலுப்படுத்துகிறது ஐந்து மற்றும் ஏழு ஆகிய இடங்களை வலுப்படுத்துவதால் பூர்வ புண்ணியஸ்தானம் வலுப்பெறுவதால் இல்லத்தில் பூர்வீக சொத்துக்கள் நீண்ட நாட்களாக தீர்க்க முடியாத பல பிரச்சனைகள் போன்ற அனைத்திற்கும் தீர்வு காணப்படுவதற்கான யோகம் நிச்சயமாக இந்த தருணத்தில் மிகவும் சிறப்பாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க அது மட்டுமல்லாது சப்தம பார்வையால் பூர்வ புண்ணியஸ்தானத்தை வலுப்படுத்துவதால் புதிதாக நிலம் வீடு வீட்டுமனை வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளும் நிச்சயமாக கிடைக்கிறது ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தான பார்வையால் ஏழாம் இடத்தை பார்க்கிறாருங்க எனவே எதிர்பார்ப்புகள் அனைத்துமே பூர்த்தியாகும் கலைத்துறை அரசியல் துறையில உச்சபட்ச வளர்ச்சி நிறைந்து கிடைப்பதற்கான யோகத்தை கடகராசிக்காரர்களுக்கு உருவாக்கி கொடுக்கிறார் குரு அது மட்டுமல்லாது மாணவ மாணவியரின் கல்வியில் சிறந்த வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைக்க போகிறது பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற குரு லாபஸ்தானத்தில் வளம் வருவது பெண்மணிகளுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய அனைத்து சிக்கல்களும் தகர்த்தெறியக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது சுப நிகழ்வுகளால் திக்குமுடக்கூடிய இந்த தருணத்தில் பெண்மணிகளுக்கு உண்டு மாணவர்களின் கல்வியில் முன்னேற்றமும் கால்நடை வளர்ப்பில் மிக சிறப்பான வளர்ச்சியும் உண்டு விவசாயம் சார்ந்த பணிகளில் விளைச்சலும் வருமானமும் அதிகரிக்கும் நினைத்தபடியே புதிய நிலம் பண்ணை நிலம் அமைத்தலுக்கான யோகமும் கிடைக்கிறது மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக கடகராசிக்காரர்கள் குரு பயிற்சி துவங்கியவுடன் ஆலங்குடி திருத்தலம் சென்று குரு பகவானை தரிசித்து வாருங்கள் கால்வியில் சுவிச்சமும் மகிழ்ச்சியும் இரட்டிப்பாவதற்கான யோகம் நிச்சயமாக கிடைக்கும்